சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தலில் புதிய கூட்டணி ரூட்டு போடும் தவெகவினர் இந்த கட்சியுடன் 2026 தேர்தலில் கூட்டணியா, அது மட்டும் இல்லாமல் புதிய கூட்டணியாக இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வெற்றி கூட்டணியாகவும் அமையுமா அப்படின்றத பற்றி தான் நம்ம அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக 2026 தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தவெக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய முடிவுகள், மாற்றங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களை வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா 50 ஆண்டு காலங்கள் கட்சியில் இருந்தவர் மற்றும் பார்த்தீங்கன்னா மூத்த முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு இணைந்தது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து நிறைய விதமான முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் தவெகவுக்கு வந்து இணைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் இந்த அரசியல் களத்தில் நாள்தோறும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மட்டுமில்லாமல் நம்ம செங்கோட்டையனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து vijay அவர்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கூட்டணி குறித்தும் கட்சியில் யாரை இணைக்கணும் யாரை நீக்கணும் அப்படின்ற முடிவுகளையும் அண்ணன் செங்கோட்டையன் தான் தவெகவில் எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அதன்படி பார்த்தீங்கன்னா முக்கிய கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து போயிட்டுருக்கான். எந்தெந்த கட்சியுடன் தவெக கூட்டணி வைக்கப் போகிறது, அதுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வைக்காத கூட்டணி கட்சிகளுடனும் பார்த்தீங்கன்னா தவெக கூட்டணி வைக்கப் போவதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க. தேமுதிகவுடன் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பாமகவுடன் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் 67 சீட்டுக்கள் வந்து விஜயிடம் கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டிடிவி தினகரன் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் போட்டு வைத்திருக்கக்கூடிய பிளானின் படி பார்த்தீங்கன்னா இவர்களையெல்லாம் கூட்டணியில் அழைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலிருந்து நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் வரப்போகிறார்களாம். அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்புகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கிய தொகுதிகளை வந்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதை தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இந்த கூட்டணி, அதாவது 2026 புதிய கூட்டணி இது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.